Seven day seven street food சீரீஸில் பஜ்ஜியும் அதுக்கு குருமாவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு என்ன காய் வேணுமோ அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப் கடலை மாவு, அரை கப் இட்லி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் உப்பு. குருமாக்கு அரை கப் கடலை மாவு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, பட்டை கிராம்பு சோம்பு, கொஞ்சமாக மல்லி இலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் உப்பு. ஒரு பேனில் பட்டை கிராம்பு சோம்பு தாளித்து வெங்காயம் கருவேப்பிலை பச்சை மிளகா சேர்த்துட்டு இது நல்லா வதங்கினோடனே தக்காளி சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஒரு அரை கப் சேர்த்து கலந்துட்டு கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி இது நல்லா திக்கானோடனே மல்லி இலை சேர்த்துட்டா நம்ம குருமா ரெடி. இப்போ பஜ்ஜிக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கலந்துருங்க. இப்போது இட்லி மாவு இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திக்கான பேட்டராக பண்ணிவிட்டு பஜ்ஜி போட்டு சர்வ் பண்ணால் நம்ம பஜ்ஜி குருமா ரெடி.